ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நம்மளோட போன வீடியோட கண்டினியூஷன் தாங்க இது. கருப்பு உளுந்தங்களி வந்து எப்படி அரைக்கிறதுன்றதை லாஸ்ட் வீடியோவில் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை வந்து பார்க்காதவங்க கட்டாயம் போய் செக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கட்டாயம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க, இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அந்த லாஸ்ட் வீடியோவில் போட்டிருந்த வறுத்த களி இருக்குது இல்லையா, அந்த மாவை வந்து நல்லா நான் மிஷினில் கொடுத்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு ஒரு ஏர்டைட்டர் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் நல்லா மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா அது பாட்டுக்கு இருக்குங்க. வாங்க, இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு அடிக்கனமான பாத்திரத்தில் தேவையான அளவு நம்மளுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதும் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துட்டு உங்களுக்கு 2லேருந்து 3 டீஸ்பூன் நல்லா எடுத்து இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சிட்டு இந்த கொதிக்கிற தண்ணியில் வந்து இதை வந்து நம்ம ஊற்றிடணுங்க. ஊற்றிட்டு கைவிடாமல் இப்படி கிண்டிகிட்டே இருக்கணும். கிண்டிகிட்டு இருக்கிறப்ப நல்லா அந்த ராஸ்மெல்லாம் போயிடும். போன பிறகு நம்மளுக்கு பக்கத்துலேயே ரா மாவு கொஞ்சோண்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா அந்த எல்லாம் ஒன்று சேர்ந்து கிண்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் கொஞ்சோண்டு ரா மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒன்று சேர கிண்டிக்கலாங்க. இதுக்கு வந்து சுகர் பேஷண்ட் வீட்டில் இருந்தாங்களா, பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு கருவாட்டு குழம்பு, அப்படி இல்லாட்டி பச்சை மொச்சை பயிர் குழம்பு வச்சுருக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன பசங்களாக இருந்தாங்கன்னா கருப்பட்டி, ஏஜ் அட்டன் பிள்ளைங்களுக்கெல்லாம் கருப்பட்டி நாட்டு சக்கரை போட்டு நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி கொடுத்தா அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குங்க. பாருங்கள், நம்மளுக்கு அந்த களி வந்து தயாராகிருச்சு. வாங்க, அதை வந்து நல்லா பக்குவமாக அந்த மாதிரி குழி பறித்து கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றி, நான் வந்து என்கிட்ட வந்து இப்போதைக்கு சக்கரை தாங்க இருக்குது. அதனால நான் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லெண்ணெய் ஊற்றி இப்படி டிப் பண்ணி சாப்பிட்டா அடடா அற்புதமாக இருந்துச்சு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்றதை கட்டாயம் கமெண்ட்டை சொல்ல மறக்காதீங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். சூப்பர் எம்மியாக இருந்துச்சு, ஹெல்த்தியாக இருக்கும். கட்டாயம் உங்கள் வீட்டில் இருக்க பெண்கள், பெண் பிள்ளைகளுக்கு, பசங்களுக்கு எல்லாத்துக்குமே செஞ்சு கொடுங்க. நம்ம போன வீடியோவை பார்க்கலாட்டி கட்டாயம் போய் பாருங்கள். உங்களை மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.